Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, My V3 Ads பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, My V3 Ads உறுப்பினர்களுக்கு மத்தியில் நிறைய வந்து கேள்விகள், குழப்பங்கள் வந்து இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ என்ன அப்படின்னா, MD வந்து சிறையில் இருக்கும்போது தான் அவரால் பேச முடியல, இப்போ வந்து வெளியில் வந்துட்டார், ஏன் வந்து இன்னமும் ஒரு தகவலும் எதுவுமே எங்ககிட்ட பேசாமல் இருக்கிறாரு அப்படின்னு பலவிதமான கொஸ்டின்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய குழப்பங்களோட My V3 Ads உறுப்பினர்கள் வந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான தீர்வு தான் இன்றைக்கி வந்து கிடச்சிருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா MD வந்து அவரோட யூடியூப் சேனல்லே ஒரு வீடியோ வந்து நேரடியாகவே பேசியிருக்கிறாருங்க. ஸோ அதில் என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், MD வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ அவர் வந்து ஜெயிலில் இருக்கும்போது அவரை வந்து நம்ம வீட்டில் ஒருத்தராக நினச்சி அவருக்காக நிறைய பிரார்த்தனைகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக உங்கள் எல்லாருக்கும் முதல்ல நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜெயிலில் இருக்கும் போது பேசலை அப்படிங்கிறது ஒரு லாஜிக் இருக்குது. வெளியில் வந்து 3 நாள் ஆகியும் உங்ககிட்ட நான் வந்து பேசலை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நிறையவே வருத்தமாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வருத்தம் இருந்துச்சோ அதை விட அதிகமாக தான் எனக்கு வந்து வருத்தம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஒரு சில காரணங்கள்னால தான் நான் வந்து பேச முடியல அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை விட மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பெயிலில் வெளியே வரும்போது நீதிமன்றத்தில் எனக்கு வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாமல் வெளியில் எங்கேயும் பேசக்கூடாது அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்கிறதுனால என்னால் வந்து பேச முடியல அப்படிங்கிறதையும் அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாருங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நான் வந்து உங்ககிட்ட பேசாதது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ வெளியில் வந்து பேசலை அப்படிங்கிறது இன்னும் வருத்தமாக இருக்குது. அதனால் உங்ககிட்ட வந்து நன்றி சொல்லும் விதமாக ஒரு வீடியோனாவது உங்ககிட்ட டைரெக்டாக பேசணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக அடுத்தடுத்த தகவல்கள் வந்து உங்ககிட்ட டைரெக்டாக என்னையால் உடனே உடனே சொல்ல முடியலன்னா கூட கொஞ்சம் இடைவெளி எடுத்துட்டு அதுக்கான பர்மிஷன்லாம் வாங்கிட்டு அடுத்து வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்ன லட்சியத்தோடு இந்த நிறுவனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணனோ அந்த இலக்கை அடையும் வரைக்கும் எத்தனை தடைகள் வந்தாலும் நான் அதை எல்லாமே பொருட்படுத்தாமல் என்னோட இலக்கை வந்து நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான வேகம் வந்து குறையலாம், நாட்கள் வந்து அதிகமாகலாம், ஆனால் என்னோட லட்சியத்தை நான் அடையிறதுல குறிக்கோளாக இருப்பேன், அதை வந்து யாராலையும் தடை செய்ய முடியாது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் பார்த்தீங்க அப்படின்னா My V3 Ads உறுப்பினர்களுக்கு MD அவர்கள் வெளியில் வந்ததுக்கப்புறமா சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.